மணிக்கணக்காக பூஜை செய்வான். அவங்க பார்ப்பாங்க, ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் தான் பார்ப்பான். அரை மணி நேரம் தான் அவனுக்கு மன ஒருநிலைப்படும். அதுக்கு மேலே மன ஒருநிலைப்படாது. காரணம் என்ன? உடல் சோர்வு வரும். உடல் சோர்வில் உட்காந்து மணிக்கணக்காக உட்காந்து தியானம் செய்கிறான், உட்காந்துக்கிட்டு இது நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கான்னு சொன்னால் அவங்க வேலை குறையில்லை. இந்த மணிக்கணக்காக உட்காந்து தான் தியானம் செய்கிறவன், நாமஜபம் செய்கிறவன் பூராவுமே வெகு விரைவில் விரக்தி அடைவான். என்ன காரணம்னு சொல்லுவான், வெகு விரைவில் அடையிற பார்ப்பான். அவங்க அது அந்த துறை அப்படி இல்லை. காலப்போக்குள்ளே தான். இப்போ நெல் இப்போ சம்பா நட்டு பொன்னி நெல் நட்டு வச்சு 5 மாதம் கழிச்சு அறுவடை ஆகும். காரணம் இது குறு நெல்லுனா 3 மாதம் அறுவடை ஆகும். உடனே நட்ட உடனே அறுவடை ஆக முடியாது. இந்த துறை வந்து நீண்ட கால பயணம், நீண்ட கால பயிர் இது. மாமரம் வச்ச உடனே மறுநாள் மாங்காய் கக்க முடியுமா? தென்னம்பழம் வச்ச உடனே மறுநாள் தென்னம்பழம் வராது. ஆகவே இது நீண்ட கால பயிர். குறுகிய கால பயிர் இருக்குது. இப்போ இது இது கம்பு, கேழ்வரகு, இது இதெல்லாம் வந்து மிளகாய் செடி, தக்காளி செடி, இதெல்லாம் வந்து குறுகிய கால பயிர். 3 மாதத்தில் பழம் தரும். இப்போ மாமரம் வச்சா 6 மாதம் 5 வருஷம் ஆகும். இப்போ இது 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 நீண்ட கால பயிர். இது இப்போ பக்தி என்பது இந்த நீண்ட கால பயிர். 10 வருஷம் ஆகும், 12 வருஷம் ஆகும், 15 வருஷம் ஆகலாம், குற்றமில்லை. நீ மணிக்கணக்காக உட்காந்து தியானம் செய்யும்போது உடனே செய்வே, விரைவாக எதிர்பார்ப்பேன். மாங்கன்று வச்சுட்டு மறுநாள் மாங்காய் எதிர்பார்ப்பேன். அது விளைவு எப்படி இருக்குன்னா அப்புறம் மாங்கன்று இப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போடுவான். 3 மாதம் பார்ப்பான், 6 மாதம் பார்ப்பான், ஒரு வருஷம் பார்ப்பான். மாங்கன்று ஒரு வருஷம் அவ்வளோதான், ஒரு வருஷத்துக்கு அவ்வளோதான் வந்துட்டு இருக்கும். இது என்ன, இது கம்மம் பயிரா, கேழ்வரகு பயிரா, இது தக்காளி செடி, அது விறுவிறு வளர்றதுக்கு. இது ஞானப்பயிர். ஞானப்பயிர் வந்து எப்படி வரும்னா அணு அணுவாக தான் வளர்க்கணும். கடுகு கடுகாக தான் வளர்றது. கடுகு கடுகாக தான் அணு அணுவாக வளரக்கூடிய பயிரை உடனே நீ வளர நினச்சின்னா நீ ஒன்றை நீ ஏமாற்றி கொடுத்த, அது மேலே குற்றம் இல்லை. ஆக இதுக்கு இப்போ பலாக்கன்று இருக்குது, பலாமரம் இருக்குது, மாமரம் இருக்குது, தென்னம்பிள்ளை இருக்குது. அது அணு அணுவாக வளர்ந்துக்கிட்டே வரும். அப்படி தான் வளரும். அது நீ மணிக்கணக்காக உட்காந்து தியானம் செஞ்ச உடனே இப்போ 6 மாதத்துல பலன் எதிர்பார்ப்பேன், சோர்வடைவேன், விரக்தி அடைவேன், எனக்கு தெரியும். சில பேர் என்ன செய்வான், உப்பு இல்லாமல் சாப்பிடுவான். உப்பு இல்லாமல் எதுக்கே சாப்பிட்றேன்னா, ஏன் கடவுள் அடையிறேன்னா சிரிப்பான். கடவுள் உப்பு இல்லாமல் சாப்பிட ஏன்டா ஆகிட போகுது? உப்பு இல்லாமல் சாப்பிட்டு நீ என்ன லாபத்தை அடைக்கிற? நல்லா அறுசுவை சாப்பிட்டுக்க, நல்லா அறுசுவை சாப்பிட்டுக்கிட்டு வயிறு நிறையா உணவுகளை குறைக்கக்கூடாது, நல்லா சாப்பிட்டுக்க, தியானம் செய். நாங்கள் எப்போ சொல்கிறோமோ அப்போ தான் நீ உப்பு இல்லாமல் சாப்பிடணும். நீயா உப்பு இல்லாமல் சாப்பிட்டு தான் அதுக்கு நாங்கள் பொறுப்புலன்றுவாங்க. சில பேர் இது வைராக்கியமாக உப்பு இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருப்பான். உப்பு ஒழிப்பது ஆசையடி, அன்னம் ஓர் பொழுது உண்பது ஆசையடிப்பான். உப்பு இல்லாமல் சாப்பிடுவான், பட்டினி கிடப்பான், மணிக்கணக்காக தியானம் செய்வான். வெகு விரைவில் அவன் தோல்வியடைவான். வெகு விரைவில் தோல்வியடைவான். வெகு விரைவில் தோல்வியடைவான். ஏன் உப்புலாம் சாப்பிட்ற, உன்னை சாப்பிட சொன்னான் அவன். ஏன் பட்டினி கிடக்கிற, உன்னை பட்டினி கிடக்க சொன்னான் அவன். ஏன் மணிக்கணக்காக உட்காந்து தியானம் செஞ்சுட்டு இருக்க, உன்னை உட்காந்து தியானம் செய்ய சொன்னானே. இது நீண்ட கால பயிராச்சே.
10 வருஷம் ஆகும், 12 வருஷம் ஆகும். அது மாதிரி வரும்போது அதை போக்குலேயே சென்று தினம் அரை மணி நேரம் உட்காந்து, ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் உட்காந்து நாமத்தை சொல்லிவிட்டு தினம் கடமை செஞ்சுட்டு, அதே சமயத்தை சைவ உணவு மேற்கொண்டு உயிர் கொலை தவிர்த்தும் சைவ உணவு மேற்கொண்டும் மனைவி மக்கள் அன்பு காட்டியும் விருந்து உபசரித்தும் தன் கடமை செய்துக்கிட்டும் இப்படியே நீண்ட கால பயிர், நீண்ட கால பயிர் இது. 10 வருஷம் 12 வருஷம் ஆகும். உடனே நீ மணிக்கணக்கில் உட்காந்து தியானம் செஞ்சிட்டீன்னா கடவுளை ஆசை உடனே கடவுளை அடைய நினைப்பேன், தோல்வி அடைஞ்சு போவேன். என்ன காரணம்? உனக்கிட்ட அவ்வளோ பலகீனம் இருக்குது. நீ என்ன புண்ணியவானா? பல ஜென்மங்கள் செய்த பாவம் என்ன செய்யும்? நீ ஆசைப்படலாம், உடனே கடவுளை ஆக்கணும், கடவுளை பார்க்கணும் நீ ஆசைப்படலாம். அவன் அருள் செய்யணும்லவா? அவன் அருள் செய்யாமல் நீ என்ன செய்ய முடியும்? ஆகவே நீ என்ன செய்வா? மணிக்கணக்காக நேரத்தை வீணாக்காதே. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாகவே லேசாக நீண்ட கால பயிர்னு சொல்லியிருக்கிறான். அது இது மாமரம் 10 வருஷம் ஆகும், 15 வருஷம் கழிச்சு தான் மாம்பழம் சாப்பிட்லாம். உடனே மாம்பழம் சாப்பிட முடியாது, கடையில் வாங்கி தான் சாப்பிட்லாம். ஆக இப்படி ஒரு நீண்ட கால பயிருக்கு அவசரப்படுதல், பட்டினி கிடக்கிறது, உப்பெல்லாம் சாப்பிட்றது, இது மாதிரி போட்டுக்கிட்டு வளர்த்திட்டு கிடக்கிறான்னு சொன்னால் அது அவருக்கு மேலே குறையில்லை. சில பேர் வீடு ஊர் ஊராக சுற்றுவான், காடு மேடாக சுற்றுவான். ஏன்டா அடையிறான்னு பார்த்தா கடவுளை அடையிறான். அடே, எந்த அளவுக்கு நீ உடம்பை நசுக்கிக்கிறியோ, எந்த அளவுக்கு உடம்பை பலகீனப்படுத்திருக்கிறோ, அந்த அளவுக்கு நீ சோர்வடையப்பா. ஏன் நீ கால்நடை போய் ஏன் இது என்ன ஊர் ஊராக சுற்றுற? ஓடி ஓடி உலகங்கள் சுற்றிய வேடிக்கைக்காகவும் பேசும் சித்தினார் வள்ளுவர். ஓடி ஓடி உலகங்கள் சுற்றிய வேடிக்கைக்காகவும் பேசுகிற சித்தியும் வாடி வாடி வருந்த நாள் வாக்கியுமே தேடி நின்ற திருவடக்காடல்னார். ஓடி ஓடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி தடுமாறிட்டு இருப்பான். ஏன்டானா கடவுள் அடையத்துனான். விஷயம் என்ன செய்வான்? அடக்கமாக மனைவி கொண்டிருந்து நல்லா அறுசுவை நல்லா சாப்பிட்டுக்கிட்டு காலையில் ஒரு அரை மணி நேரத்தை உட்காந்து தியானம் செஞ்சுக்கிட்டு வியாபாரம் செய்தால் சரி, தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி, விவசாயம் செய்வதாலும் சரி, உத்தியோகம் செய்கிறதாலும் சரி, கடமை செம்மையாக செஞ்சுட்டே வருவான். தெரியும் அவனுக்கு, அவனுக்கிட்ட சிறப்பறிவு உள்ளவன், தக்க உபதேசம் பெற்றவன். அதான் உபதேசம் பெற்ற உயர்ந்தவன், அருள் பெற்றவன், அருள் பெற்ற மகன் அவன் தான். கடமை செய்வான், யாருக்கும் தெரியாது. வியாபாரம் செய்வான், விவசாயம் செய்வான், தொழில் செய்வான், உத்தியோகம் செய்வான், எல்லாம் செய்துக்கிட்டே இருப்பான். கடை அரை மணி நேரம் உட்காந்து தியானம் செய்வான், மனைவி கிட்ட அன்பு காட்டுவான், பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்வான், தாய் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை செய்வான், பந்து உபசரிப்பான், வருவாயை பெருக்கிக் கொள்வான், வந்த வருவாயை ஏழை தன்னுடைய மனைவி மக்களுக்கு பயன்படுத்துவான், தாய் தந்தைக்கு பாதுகாவனாக இருப்பான், விருந்து உபசரிப்பான், உடன் பிறந்தவர்களுக்கு அன்பு காட்டுவான், அன்பர்களுக்கு உறவினர்களுக்கு பாதுகாவனாக இருப்பான். இதே சமயத்தில் என்ன செய்வான்? இல்லறத்தான் போல் நடிப்பான் அவன். அவன் இல்லறத்தான் அல்ல, விஷயம் தெரிந்தவன். அவன் நீண்ட கால பெயர் அவனுக்கு தெரியும், நீண்ட கால பெயர் அது என்பது அவன் அறிந்து கொண்ட மகன். அவன் புண்ணியவான், அவன்தான் புண்ணியவான்.